ஓங்கார குடிலாசான் வாழ்க வாழ்க.
ongarakudil ஆசான் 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 வாழ்க வாழ்க.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பரபிரமணே நம.
பரபிரம்மனே நம.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
அகத்தீசாய.
அகத்தீசாய.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கமகா.
அரங்கமகா.
தேசிகாய நம.
தேசிகாய நம.
சர்வதெய்வ.
சர்வதெய்வ.
சர்வகுரு.
சர்வகுரு.
சூரிய சந்திர.
சூரியசந்திர.
சுப்பிரமணிய.
சுப்பிரமணிய.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண மகாஜோதி.
ஓம் சரவண மகாஜோதி.
சூட்சம சடாச்சர.
சூட்சம சடாச்சர.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கனே நம.
அரங்கனே நம.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஆறுமுக.
ஆறுமுக.
அரங்கமகாய போற்றி.
அரங்கமகாயா போற்றி.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் ஞான தேசிகாய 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 நம.
திருச்சிற்றம்பலம். திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும்.
திருவடி ஞானமே சின்சித்தி முக்தியே.
திருவடி ஞானமே மின் சித்தி முக்தியே.
ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அசுவினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள்
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம்.
கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள்
ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள்
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமுனிவர் திருவடி போற்றி.
ஓம் கஞ்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌபால சித்தர் திருவடிகள்
ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள்
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள்
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரம்பை சித்தர் திருவடிகள்
ஓம் குரும்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள்
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள்
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள்
ஓம் சங்கமணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள்
ஓம் சங்கர மகர்ஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள்
ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள்
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டைநாதர் திருவடிகள்
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள்
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள்
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள்
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கியார் திருவடிகள்
ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்தர் திருவடிகள்
ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள்
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள்
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள்
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள்
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூளமுனிவர் திருவடிகள்
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேது முனிவர் திருவடிகள்
ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சொர்பானந்தர் திருவடிகள்
சொரூபானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள்
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள்
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனநாதர் திருவடிகள்
ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமாரர் திருவடிகள்
ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள்
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள்
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானசித்தர் திருவடிகள்
ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் டமரானந்தர் திருவடிகள்
ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள்
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சாமிகள் திருவடிகள்
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தானானந்தர் திருவடிகள்
ஓம் தானானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாச திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரசரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடிநாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பெடிநாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வீர் முகவது திருவடிகள் போற்றி.
ஓம் பீர்முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனைக்கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பவமகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விசுவாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக
ஓம் தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்த ரிஷிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்த ரிஷிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
என் நந்தி திருவடி.
என் நந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
மலமறுத்தான் பதம்.
மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
மெய்ஞான தவம்தான்.
மெய்ஞான தவன்தாள்.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
மலமிலான் பாதமே.
மலமிலான் பாதமே.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் முருகா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓ முருகா.
ஓ முருகா.
எனது தாயே.
எனது தாயே.
எனது தந்தையே.
எனது தந்தையே.
தயாபரனே.
தயாபரனே.
தேவாதி தேவா.
தேவாதி தேவா.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு.
என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு.
தாயே முருகா.
தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கு அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
தாயே முருகா.
தாயே முருகா.
அதற்குரிய அறிவையும் மனப்பக்குவத்தையும் உடல் பலத்தையும் மன வலிமையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
அதற்குரிய அறிவையும் மனப்பக்குவத்தையும் உடல் பலத்தையும் மன வலிமையையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 நாயினும் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே முருகா.
நாயினும் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து தாயே முருகா.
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 அடிமையை காப்பாத்துங்க தாயே.
அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
அகத்தீஸ்வரா.
அகத்தீஸ்வரா.
அடிமையை காப்பாத்துங்க தாயே.
அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
ஆறுமுக அரங்கா.
ஆறுமுக அரங்கா.
அடிமையை காப்பாத்துங்க தாயே.
அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா.
முருகா.
அடியேன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்துவிட்ட சகல குற்றங்களையும் சகல குறைகளையும் சகல பாவங்களையும் பொறுத்து மன்னித்து அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்துவிட்ட சகல குற்றங்களையும் சகல குறைகளையும் சகல பாவங்களையும் பொறுத்து மன்னித்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அகத்தீஸ்வரா.
அகத்தீஸ்வரா.
ராமலிங்க சாமிகளே.
ராமலிங்க சுவாமிகளே.
ஆறுமுக அரங்கா.
ஆறுமுக அரங்கா.
அடியேனுக்கு வறுமையில்லா வாழும் நோயில்லா வாழும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேனுக்கு வறுமையில்லா வாழ்வும் நோயில்லா வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் எவ்வுயிர்களுக்கும் இடையூறு செய்யாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
அடியேன் எவ்வுயிர்களுக்கும் இடையூறு செய்யாமல் இருக்க அருள் புரிய வேண்டும்.
பிற உயிர்களால் அடியேனுக்கும் அடியேன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
பிற உயிர்களால் அடியனுக்கும் அடியன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அகத்தீஸ்வரா.
அகத்தீஸ்வரா.
ராமலிங்க சாமிகளே.
ராமலிங்க சுவாமிகளே.
ஆறுமுக அரங்கா.
ஆறுமுக அரங்கா.
நாங்கள் உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய போகும்போது பொதுமக்களாலேயோ வேற எந்த வாகனத்தாலேயோ உங்கள் தொண்டர்களுக்கோ வேறு எந்த உயிர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு உண்மையாகவும் உணர்வோடும் உணர்ச்சியோடும் பயபக்தியோடும் ஒத்தடிமையாகவும் இருந்து தொண்டு செய்து ஜென்மத்தை கடத்தேற்றுக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
நாங்கள் உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய போகும்போது பொதுமக்களாலோ வேறு எந்த வாகனத்தாலோ உங்கள் தொண்டர்களுக்கோ வேறு எந்த உயிர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு உண்மையாகவும் உணர்வோடும் உணர்ச்சியோடும் பயபக்தியோடும் ஒத்தடிமையாகவும் இருந்து தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 தாயினும் மிக்க தயவுடைய தெய்வமே, ஞானத்திற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
தாயினும் மிக்க தயவுடைய தெய்வமே, ஞானத்திற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்றுங்க தாயே முருகா.
அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்றுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் பிறர் மனம் புண்படும்படி எந்த ஒரு தீய சொற்களும் அடியேன் சொல்லாதிருக்க அருள் புரிய வேண்டும்.
அடியேன் பிறர் மனம் புண்படும்படி எந்த ஒரு தீய சொற்களும் அடியேன் சொல்லாதிருக்க அருள் புரிய வேண்டும்.
பிறர் மனம் மகிழும்படியான சொற்களை பேசுவதற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
பிறர் மனம் மகிழும்படியான சொற்களை பேசுவதற்குண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 Ongarakudil ஆசன் வாழ்க வாழ்க.
Ongarakudil ஆசான் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்க வாழ்க.
அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
அவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 அடியேன் பெண்களால் பகைவர்களால் கயவர்களால் வஞ்சகர்களால் துஷ்ட தேவதைகளால் துஷ்ட மிருகங்களால் பேய்பூத கணங்களால் சீதோஷ நிலையால் அரசாங்கத்தால் காவல்துறைகளால் பில்லி பிணி சூன்யம் ஏவல்கள் மந்திரங்கள் பிறருடைய தீய பார்வையாலோ பிறருடைய தீய சிந்தையாலோ அடியனுக்கும் அடியன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
அடியேன் பெண்களால் பகைவர்களால் கயவர்களால் வஞ்சகர்களால் துஷ்ட தேவதைகளால் துஷ்ட மிருகங்களால் பேய் பூத கணங்களால் சீதோஷ்ண நிலையால் அரசாங்கத்தால் காவல்துறைகளால் வில்லிப்பணி சூனியம் ஏவல்கள் மந்திரங்கள் பிறருடைய தீய பார்வையாலோ பிறருடைய தீய சிந்தையாலோ அடியனுக்கும் அடியன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 நாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் எந்த விதத்திலும் தடையில்லாமல் நடைபெற
நாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் எந்த விதத்திலும் தடையில்லாமல் நடைபெற
தடையில்லாமல்
அருள் புரிங்க தாயே முருகா.
அருள் புரியுங்கள் தாயே முருகா.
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 இந்த உலகத்தில் எங்கெல்லாம் அகத்திய சன்மார்க்க சங்கம் சார்பாக அன்னதான தொண்டு நடைபெறுகின்றதோ அது எந்த தடையில்லாமல் தொடர்ந்து நடைபெறவும் இந்த அன்னதானத்திற்கு பொதுமக்களிடமிருந்து பொருளுதவி வருவதற்கும் தொண்டர்கள் தொண்டு செய்வதற்கும் உங்களோட ஆசியும் அருளும் முழுமையாக தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
இந்த உலகத்தில் எங்கெல்லாம் அகத்திய சன்மார்க்க சங்கம் சார்பாக அன்னதான தொண்டு நடைபெறுகின்றதோ அது எந்த வகையிலும் தடையில்லாமல் தொடர்ந்து நடைபெறவும் இந்த அன்னதானத்திற்கு பொதுமக்களிடமிருந்து பொருளுதவி வருவதற்கும் தொண்டர்கள் தொண்டு செய்வதற்கும் உங்களுடைய ஆசியும் அருளும் முழுமையாக தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அடிமையை காப்பாத்துங்க தாயே.
முருகா, அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
சரி, வேற எதுவும் இருக்கா? ஒரு சின்ன மீட்டிங்.
ம்.